நான் பேசுறது எப்படி கிறுக்கு மாதிரி இருக்கா இல்லையே முதல்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. இன்னைக்கு வந்து என்ன விஷயம்னா, ஒரு இனிப்போட அந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் என்னுடைய ஆசை வந்து நிறைவேறிருக்கு. அதை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரசகுல்லா நான் வந்து ஓப்பன் பண்ண போறேன். அது ஓப்பன் பண்ண முடியல, பாக்ஸ் ரொம்ப வேற டைட்டா வேற இருக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. மஞ்சள் கலர்ல பார்க்கும்போதே அப்படி செமையா மணக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எனக்கு நம்ம ஊர் சொரண்டையில இருக்கும் போதே சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. வேலன் ஸ்வீட்ஸ்ல பாக்ஸ் பாக்ஸா அடுக்கி வச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி டைம் பார்த்தீங்கன்னா குலோப்ஜாம் இதையும் அடுக்கி வச்சிருப்பாங்க. ஸ்வீட்ஸு, அப்புறம் ஸ்வீட்டும் இருக்கும், இதுவும் இருக்கும். சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும். ஆனா ஸ்வீட்ஸ் தான் வாங்குவோம். குலோப்ஜாம் வந்து வீட்லயே ரெடி பண்ணுவோம். சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்கும்போது அந்த பாக்ஸ் ரெடிமேட் வாங்கி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், சாப்பிட்ருக்கோம். இது ரேட் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்டேயே போறதே கிடையாது. சும்மா கண்ணால பார்த்துட்டு அப்படியே வந்துருது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் எங்க வேலன் ஸ்வீட்ஸ்க்கு போனதே கிடையாது. அப்புறம் இப்போ கோழிக்கோடு கேரளால வந்து என்னுடைய ஆசை நிறைவேறிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பீஸ் இருந்துச்சு, எனக்கு ஒன்று அசுக்கு ஒன்றுன்னு ரெண்டு பீஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட போறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. பாதாமா இருக்கு, செமையா இருக்கு. இவ்வளவு பெரிய மால்ல 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா ஆச்சரியமா தான் இருக்கு. ஒரு பீஸ் 25 ரூபான்னு நினைக்கிறேன். ரெண்டெண்ணா இருந்துச்சு உள்ள, செமையா டேஸ்டா இருக்கு. எனக்கு சொரண்டையில நிறைவேறாத ஆசை இங்க கேரளால கோழிக்கூட்ல வந்து நிறைவேறிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய ஆசை, நிறைய கனவு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இன்னும் இவ்வளவு நேரம் இனிப்பை பத்தி பேசிட்டு இருந்தா இப்போ மோட்டிவேஷன் அட்வைஸ்ன்னு பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நிஜமாவே நம்ம கண்ணு நிறைய பக்கம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நம்மளோட காசு இல்ல, அடுத்தவங்க நம்ம அவங்ககிட்டயும் கேட்டு அவங்களையும் ஏன் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்டது தானா நமக்கு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் அந்த ஆசையை நம்ம மனசுலயே வச்சிருப்போம். அது வர கிடைக்கும் போது ஹாப்பியா எடுத்துக்கிடுவோம். ஒரு சில பேரு அதை உடனே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எப்படியோ சொல்ல நிறைய விதமான முடிவுலாம் எடுப்பாங்க. அப்படிலாம் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. இருக்கிறது ஒரு லைஃப், ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. என் கூட வாங்க, இப்போ ரசகுல்லா சாப்பிடலாம். மணி எத்தனைன்னா மணி 11:45, 11:45க்கு நாங்க ரசகுல்லா சாப்பிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. எல்லாருக்கும் குட் நைட். எல்லாரும் ரசகுல்லா சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கு. எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நான் பேசுறது எப்படி கிறுக்கு மாதிரி இருக்கா இன்னும் முதல்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.